Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க கேட்டிருந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். நான் சஷ்டி விரதம் இருக்கேன் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். அக்கா ஏன் திடீர்னு மாலை போட்டிருந்தீங்க? சஷ்டி விரதம் இருக்கவங்க கண்டிப்பா மாலை வந்து போடணுமா? அதே மாதிரி என்னையில இருந்து மாலை போடணும்? இந்த மாதிரி நிறைய கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நீங்க உங்களோட சஷ்டி விரதத்தை எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க? எந்த கோவில்ல போய் மாலை போட்டிருந்தீங்க? ஏன் திடீர்னு மாலை போட்டீங்க? இந்த மாதிரி எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு. உங்களை பார்த்து எனக்குமே வந்து முருகருக்கு மாலை போட்டு விரதம் இருக்கணும்னு சொல்லி தோணுதுக்கா, அதனால நீங்க எப்படி அதை பண்ணீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி லாங் வீடியோ போட சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் மாலை போடணும் அப்படின்றது ரொம்ப நாள் பிளான்லாம் வந்து கிடையாது. திடீர்னு ஒரு நாள் வந்து தோணுச்சு. ஏதோ காலையில இருந்து மனசு ரொம்ப கஷ்டமாவே இருந்துச்சு, ஏதோ யோசனை இருந்துட்டே இருந்துச்சு, இந்த வருஷம் சஷ்டி விரதம் வந்து நம்ம எப்படி இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. போன விரதம் போன வருஷம் சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தேன். பட் அந்த ஏழு நாள் விரதம் இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா காலையில மதியம் ரெண்டு வேளையுமே வந்து பாத்தீங்கன்னா பால் பழம் எதுவுமே சாப்பிடல. சாயங்காலம் வந்து ஆஹ் வீட்டுல வந்து முருகருக்கு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடவே வந்து செஞ்சேன். இந்த மாதிரிதான் போன வருஷம் வந்து சஷ்டி விரதம் வந்து இருந்தேன். போன வருஷம் சஷ்டி விரதம் இருக்கும்போது எனக்கு வள்ளியின் வேலன் சீரியல் வந்து கிடைச்சிச்சு. அதனால போன வருஷம் ஃபுல்லாவே ஷூட்டிங்ல இருந்தேன். அப்ப வந்து தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அந்த ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்தேன். அப்படிதான் விரதம் இருந்தேன். பட் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்டுலதான் இருக்கேன், ஷூட்டிங் எதுவும் எனக்கு வந்து இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பெரிய யோசனை வந்து இருந்துட்டே இருந்துச்சு. சரி காலையில ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து நம்ம மதியம் நைட்டு ரெண்டு வேளை சாப்பிட்டு முருகருக்கு விளக்கேத்தி அந்த ஏழு நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னா என்னோட பிளானா வந்து இருந்துச்சு. திடீர்னு ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், மனசுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருந்துட்டே இருந்துச்சு. அப்பதான் தோணுச்சு, ஆஹ் போன வருஷம் ஷூட்டிங் போனதுனால என்னால மாலை வந்து போட முடியல. அப்பெல்லாம் ரெகுலரா முருகர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வருவேன். அப்போ வந்து ஒருத்தங்க மாலை போட்டிருந்தாங்க. அப்பதான் எனக்கு முருகருக்கு வந்து மாலை போடுவாங்க அப்படின்றது வந்து தெரியும். அப்ப கேட்கும் போது ஆஹ் இந்த மாதிரி மாலை வந்து போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஷூட்டிங்ல பாத்தீங்கன்னா ஹேமாவுமே என் கூட நடிச்ச ஹேமாவுமே மாலை போட்டிருப்பா. பட் ஷூட்டிங் டைம்ல அதை வந்து கழட்டி வச்சுட்டு நடிப்பா, மறுபடியும் மாலை போட்டுப்பா. ஆஹ் அதனால எனக்கு வந்து அதுல பெருசா அப்படி பண்ணலாமா அப்படின்றது வந்து தெரியல. அதனால சரி நம்ம வேண்டாம் அப்படின்னு போன வருஷம் வந்து மாலை போடல. திடீர்னு அந்த யோசனை வந்து எனக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து வந்துச்சு. அவர்கிட்டயுமே கேட்டிருந்தேன், தங்கம் இப்படி தோணுது எனக்கு, நான் வீட்டுல தானே இருக்கேன், ஷூட்டிங் எதுவும் போல, இப்ப மாலையை கழட்ட வேண்டிய அவசியம் வந்து இல்ல, மாலை வந்து போடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன் அப்படின்னு தான் அவர்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன். அவருமே வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே உனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த மாதிரி சடனா பிளான் பண்ணி தான் வந்து மாலை போடுறதுக்கு வந்து போயிருந்தோம். அதே மாதிரி மாலை போட போகும்போது நிஜமாவே அவ்வளோ அஹ், குழப்பத்தோடையும் அவ்வளோ ஸ்ட்ரகிளோ ஸ்ட்ரகிள்ஸுமே வந்து இருந்துச்சு. ஏன்னா திடீர்னு மாலை போடலாம் அப்படின்னு முடிவு பண்ண உடனே எங்க போய் மாலை போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆனது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிறுவாபுரி போய் போடலாம் அப்படிதான் வந்து தோணுச்சு. மேபி இங்க பக்கத்துல எங்கேயாவது போடுவாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தோணவே இல்லை. டக்குன்னு எடுத்தோடனே சிறுவாபுரி போடலாம் அப்படிதான் தோணுச்சு. இவர்கிட்டயுமே வந்து கேட்டிருந்தேன். உம், சரி ஓகேவா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனா தான் வந்து பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். காலையில பே ஒரு பதினோரு மணிக்கு அந்த மாதிரி பேசியிருப்போம். ஒரு மூணு மணிக்கெல்லாம் அவர் ஆஃபீஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அப்படியே வந்து கிளம்பியாச்சு. நாங்க இங்க கிளம்பும் போதே வந்து பாத்தீங்கன்னா மழை எல்லாம் பெருசா வந்து எதுவுமே வந்து கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அந்த வி- போனோம் மாலை போடணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சு. போயிட்டு கடையில போயிட்டு மாலை வந்து வாங்கியாச்சு. ஆஹ் மாலை வாங்கிட்டு அப்படியே வந்து சிறுவாபுரி வந்து கிளம்பிட்டோம். போற வழியில வந்து பாத்தீங்கன்னா செம மழை. ஆஹ் பாவம் அவர் தான் வண்டி ஓட்டிட்டு வந்தாரு, வண்டி ஓட்டவே முடியல. இன்னொரு விஷயம் என்னன்னா ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள வந்து அங்க ரீச் ஆகணும். ஏன்னா ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள சூரியன் வந்து இது பண்ண மறையறதுக்குள்ள வந்து மாலை போட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க இங்க இருந்து போனோம். பட் மழையினால எங்களால ரொம்ப ஸ்பீடாவும் போக முடியல. அன்னைக்குன்னு பார்த்து என்னெல்லாம் தெரியல, அவ்வளோ ஒரு டிராஃபிக் வந்து இருந்துச்சு. ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள போக முடியுமா இல்லையா இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு கோவில் போய் ரீச் ஆகுற வரைக்கும். கோவில் போகும்போது ஆல்மோஸ்ட் ஃபுல்லா வந்து நனைஞ்சிட்டோம். நல்ல மழை. பட் அதுல அவர் ரொம்ப ஸ்லோவா தான் வண்டி ஓட்டிட்டு போயிருந்தாரு. ஆல்மோஸ்ட் நாங்க போகும்போது ரீச் ஆகும்போது மணி ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரி வந்து இருக்கும். ஆஹ் கோவிலுக்குள்ள போயிட்டு ஆஹ் வெளியில வந்து ஒரு மாலையும் அதுக்கப்புறம் முருகருக்கு அர்ச்சனை பண்றதுக்கு அர்ச்சனையுமே வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு நேரா வந்து உள்ள கோவிலுக்குள்ள வந்து போயிருந்தோம். அங்க விநாயகர் கோவில் வந்து இருந்துச்சு. அங்கதான் ஆக்சுவலா மாலை வந்து போடுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்களுமே கேட்டிருந்தோம். மாலை கடையில ஒரு தம்பி இருந்தாரு, அவர்கிட்ட கேட்டுட்டு தான் உள்ள வந்து போயிருந்தோம். போயிட்டு ஐயர்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி முருகருக்கு வந்து மாலை போடணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மாலையை வாங்கி நாங்க ஒரு மாலை சாமிக்கு போடுறதுக்காக எடுத்துட்டு போயிருந்தோம். ஆஹ் அந்த சாமந்தி மாலை அதை வந்து விநாயகருக்கு வந்து போட்டுட்டு இந்த மாலையை வச்சு சாமி கிட்ட வச்சு அவர் வந்து அர்ச்சனாலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாலையை வந்து எனக்கு போட்டு விட்டுருந்தாரு. நிஜமாவே அவ்வளோ ஒரு ஹாப்பியா வந்து இருந்துச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் எந்த சாமிக்கும் இதுக்கு முன்னாடி மாலை அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே வந்து போட்டது கிடையாது. இது எனக்கு ஒரு நிஜமாவே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸா தான் வந்து இருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு நிறைவா வந்து இருந்துச்சு. ஏன்னா போகும்போது அவ்வளோ குழப்பத்தோட வந்து போனேன். திரும்ப வரும்போதுமே வந்து பாத்தீங்கன்னா மாலை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை வாங்கிட்டு போயிருந்தோம்ல, அதை வந்து முருகருக்கு தனியா அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகரை பார்த்துட்டு கோவில் எல்லாம் சுத்திட்டு அந்த மழையிலேயே கொஞ்ச நேரம் நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. அங்கேயே முட்டி போட்டு முருகர்கிட்ட என்னோட வேண்டுதல் வந்து வச்சுட்டு வந்திருக்கேன். பட் இந்த வருஷம் ஒரு வேண்டுதல் வச்சு இதை நீ நடத்தி கொடுத்த அப்படின்னா கண்டிப்பா இனிமே வர எல்லா வருஷமும் நான் சஷ்டிக்கு மாலை போடுறேன் அப்படின்னு சொல்லி தான் வேண்டிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா அவர் நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நானுமே வந்து நம்புறேன். நீங்க யாராவது பாக்குறீங்க அப்படின்னா எனக்காகவுமே கண்டிப்பா ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. மாலை போட்டு முடிச்சுட்டு வெளியில வந்தோம். நல்ல மழை மறுபடியும். நாங்க திரும்ப வீட்டுக்கு வர வரைக்குமே வந்து மழை இருந்துட்டே தான் இருந்துச்சு. பட் பயங்கர குளிரு, ஆஹ் உட்காரவே முடியல வண்டியில. ஆஹ் ஒரு மாதிரி கால் கையெல்லாம் பயங்கர பெயினா வந்து இருந்துச்சு. இப்படிதான் வந்து மாலை வந்து நான் போட்டிருந்தேன். எந்த பிளானுமே இல்லாம தான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து இப்ப நான் பதில் வந்து சொல்லிடுறேன். அக்கா மாலை போடுறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாலை என்னன்னு சொல்லி கடையில வாங்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்ப நீங்க மாலை போட போறீங்க அப்படின்னா பக்கத்துல நாட்டு மருந்து கடை ஏதாவது இருக்கும். அங்க போயிட்டு இந்த மாதிரி முருகருக்கு வந்து மாலை போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இந்த பச்சை கலர் மாலை வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா துளசி மாலையுமே வந்து இருக்கு. இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது ஓகே அப்படின்னு தோணுதோ நீங்க வந்து அதை தாராளமா வந்து வாங்கிக்கலாம். இந்த மாலை வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபாய் இந்த மாலை. கூடவே கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா பூ பழம், அதுக்கப்புறம் சாமிக்கு அர்ச்சனை பண்றதுக்கு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து போங்க. முடிஞ்சதுன்னா சாமிக்கு ஒரு மாலை வாங்கிட்டு போங்க. இல்ல அப்படின்னா நீங்க அப்படியே கூட வந்து போயிட்டு ஐயர்கிட்ட கோவில போயிட்டு ஐயர்கிட்ட சொன்னீங்க, ஏதாவது ஒரு முருகர் கோவிலா போங்க, போயிட்டு அங்க ஐயர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு வந்து மாலை வந்து போட்டு விடுவாங்க. ஆஹ் மாலை போட்டிருந்தா வந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் போகும்போது செருப்பு போட்டு போனேன். அங்க ஐயர்கிட்ட வந்து கேட்டிருந்தேன் என்ன விஷயம்லாம் ஃபாலோ பண்ணணும்னு கேட்கும்போது அவர் சொன்னது செருப்பு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்படியே செருப்பை தூக்கி வண்டியில வந்து வச்சுட்டு வரும்போது வெறும் காலோட தான் வந்து வந்தேன். பட் புதுசா வெறும் கால்ல நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் வந்து இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பெட்ல படுக்க கூடாது, பெட்ல உட்காரக்கூடாது சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால ரெண்டு நாளா வந்து பாத்தீங்கன்னா தரையில ஒரு பெட்ஷீட் போட்டு தான் வந்து படுக்கிறேன். ஃபர்ஸ்ட் டே வந்து பெருசா கஷ்டமாலாம் தெரியல. பட் நேற்று நைட்டு ஃபுல்லா சுத்தமா தூக்கமே கிடையாது. உடம்பு வலி, ஏதோ உடம்புல குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து இருந்துட்டே இருந்துச்சு. நைட் அவர்கிட்டயுமே சொல்லிட்டே இருந்தேன் ரொம்ப பெயினா இருக்கு அப்படின்னு. ஆல்மோஸ்ட் நான் நைட்டு தூங்கும் போதே ஒரு ரெண்டு ரெண்டரை மணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சுத்தமா தூக்கம் வரல, அவ்வளோ வந்து பெயினா தான் வந்து இருந்துச்சு. அதனால கீழே வந்து படுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முருகருக்கு விரதம் இருக்கிறதுனால இந்த நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் வந்து சாப்பிடாம தான் வந்து இருக்கேன். மோஸ்ட்லி எங்கேயும் வெளியில சாப்பிடுறதோ இல்லைன்னா வெளியில வந்து பெருசா வந்து யாரோட வீட்டுக்கு போறதோ வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி. மேபி அவங்களுக்கு ஏதாவது பீரியட்ஸ் வந்து இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்றதுனால அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. நான் மோஸ்ட்லி எங்கேயும் போறது இல்லை நம்ம வீட்டை விட்டு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து கேக்குறது, அக்கா அவ சஷ்டி விரதம் இருந்தா கண்டிப்பா மாலை போட்டுதான் ஆகணுமா அப்படின்னு. கண்டிப்பா மாலை போடணும் அப்படின்ற அவசியம் எல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. அதனால ஆஹ் உங்களுக்கு மாலை போடணும்னு தோணுச்சுன்னா நீங்க வந்து தாராளமா மாலை போடுங்க. இல்ல அப்படின்னா முருகருக்காக இந்த ஒரு வாரம் நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம விரதம் வந்து இருக்கலாம். அதே மாதிரி என்ன மாதிரி விரதம் இருக்கலாம் அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. விரதம் இருக்கவங்க ஒரு வேளை சாப்பிடாம இருந்து விரதம் இருங்க. இல்லைன்னா சில பேர் ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்து விரதம் இருப்பாங்க. ஆனா எந்த கடவுளுமே நம்மளை வருத்திக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணி நீங்க எனக்காக இருங்கன்னு எதுவும் எந்த சாமியுமே சொல்றது கிடையாது. பட் இது வந்து நம்மளோட மன திருப்திக்காக நம்ம பண்றது. நான் உனக்காக இந்த விஷயம் பண்றேன், எனக்கு தேவையானதை கொடு அப்படின்னு சொல்லிதான் நம்ம கடவுள்கிட்ட வந்து கேக்குறோம். அதனால உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணுங்க. சப்போஸ் உடம்பு சரியாதவங்க இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கவங்க இந்த ஏழு நாள் சஷ்டி விரதம் இருக்கும்போது நான்வெஜ் மட்டும் சாப்பிடாம ஆஹ் நீங்க வந்து வெறும் முருகருக்கு வெறும் விளக்கு மட்டும் ஏத்தி மட்டும் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னாலே போதும். இப்போ மாலை போட்டதுக்கு அப்புறம் நான் எப்படி ஃபாலோ பண்றேன்னா, எப்பவும் போலதான் காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஆஹ் நான் வந்து வீட்டுல முருகருக்கு விளக்கு ஏத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் அவர்கிட்ட உட்கார்ந்து என்னோட வேண்டுதலை மட்டும்தான் வந்து சொல்றேன். மத்தபடி பெருசா மாலை போட்டதுனால எந்த சேஞ்சஸுமே இல்ல. செருப்பு போடாம நடக்கிறேன், ஆஹ் மெத்தையில படுக்காம இருக்கேன், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் நான் வந்து பண்ணாம இருக்கேனே தவிர மத்தபடி என்னோட நார்மல் லைஃப் ரொட்டீன் எப்படியோ நான் அது எல்லாத்தையும் தான் வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, சப்போஸ் அக்கா நாங்க வந்து விரதம் வந்து இப்ப இருந்துட்டு இருக்கோம், நடுவுல வந்து பீரியட்ஸ் ஆயிடுச்சு, எங்களால சஷ்டி விரதம் அப்போ விளக்கேத்த முடியாது அப்படின்னுமே வந்து சொல்றீங்க, நாங்க விரதம் வந்து கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. பிரச்சனையே இல்லை, மனசார முருகரை நினைச்சிட்டு நீங்க வந்து விரதம் வந்து கண்டினியூ வந்து பண்ணுங்க. அதே மாதிரி அடுத்த கேள்வி என்னன்னா, யாராவது இறந்துட்டாங்க, தெரிஞ்சவங்க வந்து இறந்துட்டாங்க, எங்களோட விரதத்தை நாங்க வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா வந்து இருக்கு. அவங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, ரொம்ப நெருங்கின சொந்தமா இருந்துச்சுன்னா கூட மேபி நீங்க விளக்கு மட்டும் ஏத்தாம முருகரை நினைச்சு, ஏன்னா இவ்வளவு நாள் விரதம் வந்து இருந்திருக்கீங்க, அந்த விரதத்தை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்கன்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அது சப்போஸ் அந்த ஏழு நாள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா கூட உங்களால விளக்கு மட்டும் தான் ஏத்த முடியாது. பட் கடவுளை நினைக்கிறதுக்கு வந்து ஆஹ் யாருமே எந்த தடையுமே வந்து சொல்ல முடியாது. இதுதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே வந்து கிடையாது. அதனால விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நடந்துருச்சு அப்படின்னா கூட நீங்க மனசார முருகரை நினைச்சு உனக்காக இருக்க முருகா என் கஷ்டத்தெல்லாம் சரி பண்ணி கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே வந்து போதும். இதுதான் நான் வந்து என்னோட லைஃப்ல இப்போ வந்து ஃபாலோ வந்து பண்ணிட்டு இருக்கேன். சஷ்டி விரதம் மேபி காலையில ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம இருந்து என்னோட விரதத்தை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இருக்கேன். அதே மாதிரி இந்த மாலையை நீங்க வந்து கோவில்ல போயிட்டு தான் வந்து உங்களோட விரதத்தை முடிப்பீங்களா அப்படின்னுமே வந்து கேட்டிருந்தீங்க. ஆஹ் திருக்கல்யாணம்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு கண்டிப்பா கோவில்ல நிறைய கூட்டம் இருக்கும். அதனால கண்டிப்பா கோவிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு வந்து இல்லவே இல்லை. அதனால முருகர் கிட்ட எங்க இருந்தாலும் சாமி தான், அது இங்க இருந்தாலும் சரி கோவில்ல இருந்தாலும் அதே முருகர் தான். அதனால ஆஹ் வீட்டுல இருந்து என்னோட விரதத்தை வந்து படையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாலையை வந்து நான் வந்து என்னோட விரதத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் வந்து இருக்கேன். அதே மாதிரி மாலை போட்டிருந்தா காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையுமே வந்து கோவிலுக்கு போகணுமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருந்துச்சு. ஆஹ் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். என்னால கோவிலுக்கு போக முடியல, நான் வந்து வீட்டுல காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையுமே முருகருக்கு விளக்கேத்தி சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்கேன். இப்படிதான் என்னோட விரதம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்படிதான் வந்து நான் மாலை போட்டிருந்தேன். நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஆஹ் நிறைய பேர் என்ன பார்த்துமே மாலை போடணும்னு சொல்லியிருந்தீங்க. அதை கேட்கிறப்போ மனசுக்கு மனசுக்கு அவ்வளோ வந்து சந்தோஷமா வந்து இருந்துச்சு. அன்னைக்கு கோவில்ல இருந்து நாங்க வெளியில வரும்போது கூட நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பார்த்துருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரே விஷயம், நான் இது முன்னாடி எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டதே இல்லக்கா, பட் உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து சாமி கும்பிடவே ஆரம்பிச்சேன். இந்த சிறுவாபுரி நீங்க அடிக்கடி வர்றதை பார்த்துட்டு தான் நம்மளும் போகணும் எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி நான் இந்த கோவிலுக்கே வந்து வர ஆரம்பிச்சேன். உங்களை பார்த்த உடனே நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னது, இந்த அக்காவோட வீடியோ பார்த்து தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னது, அது மாலை போட்டுட்டு வெளியில வரும்போது சொன்னது எனக்கு நிஜமாவே அந்த முருகரே பிளஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா என்னை பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து முருகரை தேடி போறீங்க அப்படின்னு நினைக்கிறப்போ எனக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாவும் ரொம்ப சந்தோஷமாவும் வந்து இருந்துச்சு. நிஜமாவே முருகர் என்னை பிளஸ் பண்ணி நான் உன் கூடவே இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரிதான் எனக்கு வந்து தோணுச்சு. ஆஹ் அதே சந்தோஷத்தோட தான் நான் வந்து வந்திருக்கேன். இந்த மாலை விரதத்தை நல்லபடியா முடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்காக வந்து வேண்டிக்கோங்க. யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்களோ, குழந்தை இல்ல, வீடு பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட இருப்பீங்க. எல்லாரோட கஷ்டமும் தீர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நாளைக்கு தீபாவளி, ஆஹ் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நாளைக்கு லாங் வீடியோஸ் வந்து கண்டிப்பா வராது, நிறைய வேலை இருக்கும், நீங்களுமே பிஸியா இருப்பீங்க. அதனால செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா லாங் வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. மறுபடியும் ஆஹ் செவ்வாய்க்கிழமை வீடியோல பார்க்கலாம். Thank you.